அலைக்கும். N C H Media Network fast நியூஸினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்ஷா அல்லாஹ். கடந்த வெள்ள நிலைமையின் பிறகு தண்ணீர் நிறைந்து வேளாண்மை பயிர்கள் எல்லாம் ஓரளவு வளர்ச்சி குன்றிய நிலையில் காணப்பட்டது. அப்போது இப்போது வெள்ள நிலைமை மாறி சுமூகமான வளமையான நிலைமைக்கு வந்துள்ள நிலையில் இப்பொழுது பாருங்கள், இந்த வேளாண்மை பயிர்கள் எவ்வளவு அழகாக இங்கு வளர்ந்திருக்கின்றது என்பது. இது நாச்சியாதீவு குளத்தின் கீழ் அமைந்துள்ள நெற்காணிகளில் செய்கை பண்ணப்பட்டுள்ள வேளாண்மை நிலங்கள் தான் இந்த வீடியோ காட்சியினூடாக உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இந்த வேளாண்மை பயிர்கள் இப்பொழுது அழகாக வளர்ந்து மிக அழகாக கம்பீரமாக பசுமை நிறத்தோடு பச்சை நிறத்தோடு அழகாக காட்சி தருவதை இப்பொழுது இந்த வீடியோ காட்சியினூடாக நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அண்மையில் ஏற்பட்ட தித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு இந்த பகுதியையும் விட்டு வைக்கவில்லை. இங்கு இந்த பகுதியெல்லாம் நீரில் மூழ்கி இங்குள்ள வேளாண்மை வயல் நிலங்கள் எல்லாம் நீரில் மூழ்கி மீண்டும் இந்த வயல் நிலங்களில் நெற்பயிர்கள் ஏற்படுமா என்ற ஒரு சந்தேகத்தையும் கூட ஏற்படுத்தி இருந்தது. இருந்தாலும் விவசாயிகளுடைய அயராத முயற்சி, தூர்ந்து போயிருந்த வேளாண்மை பயிர்களுக்கு பசலைகளை வீசி எடுத்த முயற்சியின் காரணமாக இன்று இந்த வேளாண்மை பயிர்கள் மிக கம்பீரமாக அழகாக வளர்ந்த நிலையில் காணப்படுவதை நீங்கள் இப்பொழுது இந்த வீடியோ காட்சியினூடாக நீங்கள் காணலாம். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். இதுவரையில் இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த தளத்தினூடாக நீங்கள் இப்பொழுது அதிகமான விளைச்சலுடன் காணப்படுகின்ற இந்த வேளாண்மை பயிர்களை நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த முறை நான் நினைக்கிறேன் மிக அழகாக இந்த வேளாண்மையை கடந்த வெள்ளத்துக்கு பிறகு வளர்ந்திருக்கின்ற ஒரு நிலையை நாங்கள் இப்பொழுது பார்க்கின்றோம். இதுதான் இந்த வேளாண்மை வயல் நிலங்களுடைய அழகான காட்சிகள் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்றது. இது நாச்சியாதீவு குளத்தின் கீழுள்ள இந்த சாமச்சேனை என்று அழைக்கப்படுகின்ற வில்லு வயல் பகுதியில் காணப்படுகின்ற வேளாண்மை வயல் நிலங்கள் தான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கப்படுகின்ற இந்த வயல் நிலங்கள் ஆகும். பாருங்கள் எவ்வளவு அழகாக காட்சி காட்சியளிக்கின்றது என்பதை. இந்த நாச்சியாதீவு பிரதேசத்தில் உள்ள வயல் நிலங்கள் தான் இவைகள். இந்த பசுமையாக பச்சை நிறத்திலே அழகாக காட்சி தருகின்ற, கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காட்சியை தருகின்ற வெள்ள வேளாண்மை பயிர்கள் தான் இங்கே உங்களுக்காக இங்கே காண்பிக்கப்படுகின்றது.
இந்த வேளாண்மை வயல் நிலங்களுக்கு அருகில் காணப்படுகின்ற அடர்ந்த மரங்கள் தான் இவைகள். இங்கு பனை மரங்கள் உட்பட ஏனைய எல்லா இன மரங்களும் இங்கே அழகாக காட்சி தருவதையும் கூட நீங்கள் இந்த வீடியோ காட்சியினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதுவரையில் இந்த வேளாண்மை வயல் நிலங்களை கொண்ட காட்சிகளை பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு ஒரு தடவை நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்ற நான் ஊடகவியலாளர் ஏஆர்எம் ரஃபியுதீன், ஓய்வு பெற்ற ஆசிரியர். நன்றி, வஸ்ஸலாம்.